ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய saree கலெக்ஷன்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ரொம்ப ஹை பட்ஜெட்லாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லாமே வந்து கம்மி பட்ஜெட் சாரீஸ் தான். எதுவுமே த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்செலாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் எப்படி பார்த்து எடுப்பேன்னா, ரேட்டும் கம்மியாக இருக்கணும், பார்க்கவும் ரிச் லுக்காக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து தாங்க செலக்ட் பண்ணி எடுப்பேன். நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறதும் பூனம் சாரீஸ் தாங்க. ஆனால் காட்டன் சாரீஸ் வியர் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. பட் அந்தளவுக்கு நான் வந்து ஸ்லிம் கிடையாதுங்க. கொஞ்சம் வந்து பூனம் சாரீஸ்லாம் கட்டினா தான் கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப குண்டாக தெரிய மாட்டாங்க. காட்டன் சாரீஸ்லாம் கட்டினா நம்மளை மாதிரி ஆள்கள்லாம் வந்து ரொம்ப குண்டாக தெரிவோம் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து நான் வந்து அதிகமாக வந்து பூனம் சாரீஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறேங்க. இப்போ நான் காட்ட போகிறது எல் ஏதாவது ஃபங்க்ஷன்னா வியர் பண்ணுறது, அப்புறம் வந்து விசேஷ நாட்களில் வந்து கட்டுற மாதிரி சாரீஸ் தான் வந்து இப்போ வந்து நான் காட்டிகிட்டு இருக்கிறது. இப்போ நான் காட்டுறது எல்லாமே இந்த நாலுமே வந்து லினன் மெட்டீரியல் தாங்க. எல்லாமே தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தாங்க இருக்குது. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனால் ரிச் லுக்காகவும் இருக்குங்க. ஸோ இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா லினன் மெட்டீரியல். இது அடுத்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் தாங்க. இதுவும் எல்லாமே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும். சில இதெல்லாம் தௌசண்ட்குள்ளே தான் இருக்கும், ஆனால் பார்க்கவும் ரிச் லுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கம்மி பட்ஜெட்டாகவும் இருக்கணும், நம்மளுக்கு பார்க்கவும் ரிச் லுக் கொடுக்கணும். அது ஏன் தேவையில்லாமல் வந்து ப்ளவுஸு கூட நான் வந்து ஆரியோ ஒர்க் அந்த மாதிரி இதெல்லாம் வைக்க மாட்டேங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏதாவது ஒரு சில சாரீஸில் தான் அந்த ஸ்டோன் ஒர்க்கு அந்த மாதிரி வைப்பேன் தவிர்த்து மற்றபடி தேவையில்லாத ஆரியோ ஒர்க்கெல்லாம் என்கிட்ட எந்த சாரீஸ்க்குமே அந்த மாதிரி ப்ளவுஸ் எதுவுமே இல்லைங்க. நான் என்ன திங்க் பண்ணுவேன்னா, அந்த மாதிரி ப்ளவுஸுக்கு அவ்வளோ ஒரு ரேட்டில் வந்து செலவு பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பூனம் சாரீ கூட எடுத்துடலாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுவீங்க. மற்றபடி எல்லா மெட்டீரியலையும் வந்து சாரீஸ் வச்சுருக்கணும்னு நினப்பேன். அதே மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் வந்து இருக்கணும்னு நினப்பேன். ஸோ கலர் பார்த்து தான் சூஸ் பண்ணி எடுப்பேங்க. சில்க் காட்டன், காட்டன், அப்புறம் சுங்குடி காட்டன், லினன் மெட்டீரியல், அப்புறம் வந்து காட்டன்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காட்டன்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணி எடுப்பேங்க. பூனம் பார்த்தீங்கன்னா பூனம் மெட்டீரியல் பார்த்து பார்த்து ஜார்ஜட் சாரீ அந்த மாதிரி பூ மெட்டீரியலையும் வந்து அந்த கிளாத் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாத்லேயும் வந்து பூனம் சாரீஸ் வந்து எடுப்பேங்க. ஸோ சாரீ லவ்வர்னே சொல்லலாம். பட் என்ன வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கணும், கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்கணும்னு திங்க் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னோடய வந்து பார்ட்டி வியர் சாரீஸ், விசேஷ நாட்களில் எப்பயாவது ரொம்ப ரேராக கட்டுறதா இந்த பக்கம் உள்ளதெல்லாம் வந்து காட்டுறேன். ஸோ அந்த பக்கம் போயிட்டோம்னா அந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக வந்து ரெகுலர் யூஸ்க்கு வந்து நான் கட்டுற மாதிரி தான் சாரீஸ்லாம் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இதெல்லாம் வந்து கஞ்சி போட்டு கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பக்கம் உள்ளது ஃபுல்லாக எல்லாமே வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற சாரீஸ் தான், டெய்லி வியர் சாரீஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா பூனம் தான் அதிகமாக இருக்கும், பூனம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ என்னோடய வந்து வெயிட்காகவே நான் வந்து பூனம் வியர் அதிகமாக இது பண்ணுவேன். இதை வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய வந்து எப்பயாவது ரேராக கட்டுறதை வந்து அடிக்கடி கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவேன். ஸோ அதுக்காக வெயிட் ரெடியூஸ் பண்ணுற அந்த வேலையும் வந்து ப்ராசஸும் போயிட்டுருக்குது.
ஸோ அந்த பக்கம் இருக்க பூனத்தோட வந்து சில ரெண்டு மூணு காட்டன் சாரீஸ் மாதிரியும் இருக்கும். ஆனால் காட்டன் கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த லினன் மெட்டீரியலையும் வந்து சிம்பிள் சாரீஸ் எல்லாம் அந்த பக்கமும் வச்சுருப்பேன். ஸோ இதுதான் என்னோடய சாரீ கலெக்ஷன். இவ்வளோதான் எங்கே எனக்கு தெரிஞ்ச வந்து சாரீ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன மெத்தடில் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வந்து சாரீ எடுக்கிறதுல இந்தந்த மாதிரி வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருந்தேன், இந்தந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் இருந்தால் அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாரீஸையும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே வந்து காட்டியிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் வந்து பாருங்கள். பார்த்துட்டு என்னோடய சாரீ கலெக்ஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, என்னோடய சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இன்னும் இருக்கிற மிச்ச சாரீஸ் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காட்டிக்கிறேன்.
Yeah, yeah. Uh, it gets confusing when you say you love me, then you say that we're just friends. You must be thinking this is just a game. I'm not interested to play. I'm looking for something real. Won't you tell me how you feel? What your true intentions are? Boy, you'll have to raise the bar if you want me, baby. Something needs to change. I'm done wondering. I want clarity. No more wicked ways. Love me or leave me, yeah. Love me or leave me, but don't hold me hostage, hostage with this back and forth. Love me or leave me, but don't hold me hostage, hostage with this back and forth, this back and forth, this back and forth. I'm gonna have to let you go if you don't wanna let me know. Tired of feeling so low, just say yes or say no.
Something needs to change. I'm done wondering. I want clarity. No more wicked ways. Love me or leave me. Yeah. Love me or leave me. But don't hold me hostage, hostage. With this back and forth. Love me or leave me. But don't hold me hostage, hostage. With this back and forth, this back and forth. Just say yes or say no. Ah, ah. Love me or leave me, but don't hold me hostage, hostage. With this back and forth. Love me or leave me, but don't hold me hostage, hostage. With this back and forth, this back and forth. This back and forth. Oh, this back and forth. Ooh, yeah, yeah. Uh, it gets confusing when you say you love me.
அடுத்து நான் காட்ட போகிற ஒரு நாலு சாரீ வந்து புது சாரீ தாங்க. இன்னும் இதை வந்து நான் கட்டலை, இன்னும் ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணலைங்க. எல்லாமே வந்து பூனம் சாரீஸ் தான். அதுலேயும் ஒரு மூணு வந்து இப்போ மதுரை சரவணா ஸ்டோர்ஸில் எடுத்தது தாங்க. எல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரடுக்குள்ளே தான். ஆனால் பார்த்தா rich look இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். இது பூனம் சாரீஸ் தான். ஸோ ப்ளவுஸுக்காகவே நான் அதை எடுத்தேங்க. எனக்கு இதெல்லாம் வந்து கம்மி பட்ஜெட்டாகவும் rich லுக்காக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எடுத்தேங்க. உங்களுக்கு இது வந்து எந்த மாதிரி லுக் கொடுக்குதுன்னு தெரியலை. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்தவைக்கு மிக்க அன்பு கலந்த நன்றிகள். Okay, bye, thank you.